ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்கின்றோம். குரு பெயர்ச்சி என்றைக்கு ஆகிறது என்றால், குரோதி வருடம் உத்தராயணம் வசந்த ருது சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, ஆங்கிலத்தில் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. அன்றைய திதி அஷ்டமி திதி, அன்றைய நட்சத்திரம் திருவோணம். சுமார் மாலை ஐந்து முப்பது மணி அளவில் மேஷராசியில் இருந்து ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், அதாவது ரிஷபராசிக்கு அவர் பெயர்ச்சியாக உள்ளார். இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் உங்களுடைய வாழ்வில் வரப்போகிறது என்பதை குருவினுடைய சஞ்சாரம் மூலமாகவும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் ஒவ்வொரு வீட்டிற்கும் அவர் சஞ்சரிக்கக்கூடிய ரிஷபத்தில் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கிறது. சூரியன், சந்திரன், செவ்வாய், அதாவது கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம். அதனுடைய பலன்களையும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். நீங்கள் உங்களுடைய ராசிக்கு மட்டும் பார்க்காமல், உதாரணமாக நீங்கள் மேஷ ராசியாக இருக்கலாம், சிம்ம லக்னமாக இருக்கலாம். மேஷ ராசிக்கும் பாருங்கள், சிம்ம லக்னத்திற்குண்டான சிம்ம ராசியும் பாருங்கள். அப்படி பார்த்தால் நாங்கள் சொல்கின்ற பலன்கள் உங்களுடைய வாழ்வில் சரியாக ஒத்து வரக்கூடியதாக அமையும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மிக விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்து பலனடையுங்கள். மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். கடந்த ஓராண்டு காலமாக உங்களுடைய ராசிக்கு பதினொன்றில் இருந்த குரு பகவான் இப்பொழுது பன்னெண்டுக்கு வர இருக்கின்றார். மே ஒன்றாம் தேதி அன்று. பதினொன்றில் இருந்தபொழுது பல விதமான நன்மைகள் பலருக்கு செய்தார் என்பதே ஓரளவுக்கு உண்மையாகும். ஆனால் எல்லோருக்கும் செய்தாரா என்றால் இல்லை என்பதே பலரது பதிலாகும். அதற்கு மிதுன ராசிக்கு நடந்த அஷ்டம சனியும் ஒரு காரணம். இருந்தாலும் பதினொன்றிலே இருந்த குரு பகவான் ஒரு சிலருக்கு பலவிதமான நன்மைகள் அடிப்படையில் செய்தார். இருந்தாலும் பலருக்கு இடப்பெயர்ச்சிகளும் வீடு, வண்டி, வாசல், வாகனங்களில் பலவிதமான சங்கடங்களையும் கொடுத்தார். உடல் ஆரோக்கியத்திலும் சங்கடங்களை கொடுத்தார். வைத்திய செலவுகளையும் கொடுத்தார் என்பதே உண்மை. அது எப்படி என்றால், நான்காம் வீட்டிற்கு அவர் எட்டிலே மறைந்த காரணத்தினால் நாலாம் நான்காம் வீட்டின் மூலமாகவும் உடல் ஆரோக்கியத்தின் மூலமாகவும் பலருக்கு வீண் விரைய செலவுகளும் வைத்திய செலவுகளும் கொடுத்தார் என்பதும், பலருக்கு குடியிருப்பு மாற்றமும் அலுவலகம் மாற்றமும் கொடுத்தார் என்பதே உண்மையாகும். பலருடைய அனுபவங்களாக அது அமைந்திருக்கிறது. ஒரு கிரகம் நல்ல இடத்தில் இருந்தால் எல்லா விதமான நன்மைகளும் செய்துவிடும் என்பது அர்த்தமல்ல. நாம் அடிக்கடி ஜோதிட நுணுக்கங்களையும் சொல்லியிருக்கின்றோம். எந்த ஒரு வீட்டிற்கும் ஆறு எட்டு பன்னெண்டில் ஒரு கிரகம் மறைகிறதோ அந்த வீட்டிற்கு கடு கெடுதலையும் செய்யும். அந்த விதியின் பிரகாரம் கடந்த காலத்திலே நான்காம் வீட்டிற்கு அவர் எட்டிலே மறைந்த காரணத்தினால் நான்காம் வீட்டின் மூலமாக பல விதமான சங்கடங்களையும் கொடுத்தார் என்பதே பலருடைய அனுபவமாக இருக்கின்றது. இனி வரக்கூடிய காலத்திலே அவர் பன்னெண்டிற்கு வந்தாலும் எப்படி பன்னெண்டிலே சஞ்சரிக்கும் போது எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும், அவருடைய பார்வையின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்களாம் வரப்போகிறது என்பதையும் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். குரு பன்னெண்டிற்கு வந்து விட்டாரே, எல்லா விஷயத்திலும் கெடுத்து விடுவாரே என்பது உங்களுக்கு பயம் தேவையில்லை. அவர் பார்வையின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் கட்டாயம் காத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்கு அவர் ஏழு பத்து கூடியவர் ஏழாம் வீட்டிற்கு அவர் மிதுன ராசிக்கு அவர் பாதகாதிபதி ஆவார். அந்த வகையிலே அவர் பன்னெண்டிலே மறைவதும் தான் வீட்டிற்கு ஆறிலே ம மறைவதும் ஒரு வகையில் நன்மைதான். உபயராசிக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம். அந்த வகையிலே அவர் பன்னெண்டிலே மறைவது என்பது பல வகையான நன்மைகளும் கொடுக்கக்கூடிய இடம்தான். அதையும் நாம் ஏற்றுக்கொள்ளலாம். அதே வேளையில் பத்தாம் வீட்டிற்கு மூன்றிலேயும் ராசிக்கு அவர் பன்னெண்டிலே மறைவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனாலும் அவருடைய பார்வையின் மூலமாக ஒரு சில சங் ஒரு சில நன்மைகளும் ஏற்படும் என்பதையும் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் இப்பொழுது பார்க்கலாம். பன்னெண்டிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் முதலில் என்ன செய்வார் என்பதை பார்க்கலாம். குறிப்பாக இடமாற்றங்களை தருவார். வெளியூர் மாற்றங்களுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளோ அல்லது குடியிருப்பு மாற்றங்களுக்கோ அல்லது அலுவலக மாற்றங்களுக்கோ தருவார். அடிக்கடி பயணங்களை தருவார். நிச்சயமாக அந்த பயணங்கள் சுப பயணங்களோ அல்லது வீண் விரைய செலவுகள் பயணங்களோ அலைச்சல் திருச்சலாக இருக்கும் என்பது உங்களுடைய சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்தியும் சேர்த்து தான் அது சாதகமான பயன்களா அல்லது சாதகமற்ற பயன்களா என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் மொத்தத்தில் பன்னெண்டில் வந்திருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பயணங்களை தருவார் என்பது நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் சுப விரயங்களையும் பல வகையில் அவர் தர காத்திருக்கிறார். அது வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கை போன்ற விரயங்களாகவும் இருக்கலாம். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு தேவையற்ற வீண் விரய செலவுகளும் வட்டி செலவுகளும் வைத்திய செலவுகளாகவும் இருப்பதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. கடந்த காலத்தில் அப்படிப்பட்ட செலவுகள் செய்தவர்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் வெறும் சுபவிரய செலவுகளாக இருக்கும் என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாக பன்னெண்டிலே சுபவிரயங்களோ அல்லது வீண் விரயங்களோ இடப்பெயர்ச்சிகளோ கட்டாயம் வரும் என்பது தெளிவு. அவருடைய பார்வையின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் வரப்போகிறது என்பதை நாம் இப்போது நாம் பார்ப்போம். அவருடைய பார்வை முதலில் ஐந்தாம் பார்வையாக நான்காம் வீட்டிற்கு கிடைக்கிறது. நாலாம் வீட்டிற்கு கடந்த காலத்தில் அவர் எட்டிலே இருந்ததினால் பல விதமான சங்கடங்களை கொடுத்தார் என்பதை நாம் பார்த்தோம். நாலாம் வீட்டிற்கு அவர் நாலு ஏழு குடைவராகி நான்குக்கு ஒன்பதிலே இருந்து நாலாம் வீட்டை பார்க்கின்றார். நாலிலே ராகு கேது சம்பந்தம் இருக்கிறது. குறிப்பாக கேது பகவான் இருக்கின்றார். கடந்த காலத்தில் உடல் விஷயத்தில் உடல் ஆரோக்கியத்தில் பலருக்கு பாதிப்புகள் இருந்தது, வைத்திய செலவுகள் இருந்தது, தாயாருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டது பட்டது, படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் தடை ஏற்பட்டது, அரியர்ஸ் பலரும் வைத்தார்கள் என்பதே கடந்த கால அனுபவங்களாகும். குருவினுடைய அற்புதமான பார்வையால் நாளில் இருக்கக்கூடிய கேது பகவானால் வரக்கூடிய கெடுபலன்கள் முற்றிலுமாக குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு சாதகமாக அமையும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தாயினுடைய மனநிலையும் உடல்நிலையும் அற்புதமாக இருக்கும். வைத்திய செலவு இனி இருக்காது. ஆரோக்கியமாக இருக்கலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் முழு அக்கறையோடும் வெற்றியோடும் நீங்கள் கட்டாயம் படிக்கலாம். அவர் நாலாம் வீட்டிற்கு நாலு குடையர் என்பதினாலும் நாலுக்கு ஒன்பதிலே இருந்து பார்ப்பதனால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சேர்க்கைகள், கனவுகள் பலருக்கு நிறைவேறும். கடன்களும் ஏற்படும். அந்த கடன்களை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பன்னெண்டிலே வந்திருக்க வந்து விட்டாரே குரு பகவான் கெடுப்பாரே என்று நீங்கள் பயப்பட தேவையில்லை. நிச்சயமாக நாலாம் வீட்டின் மூலமாக பலவிதமான சுப விரயங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. முதலில் சொன்னது போல பலருக்கு நீண்ட நாட்களான கனவுகளான வாகனங்கள் வாங்குவது, சொந்த வீட்டிற்கு செல்வது, இப்பொழுது இருக்கக்கூடிய வீட்டை விட வசதியான வீட்டிற்கு குடிபோவது, வாங்குவது போன்ற விஷயங்களெல்லாம் பூர்ணமாக குருவினுடைய பார்வையால் நிறை நிறைவேறும். அதற்கு கடன்களும் வா தேவை கடன்களும் வாங்கக்கூடிய அமைப்புகளும் உண்டாகும். அந்த கடன்களும் மிக எளிய முறையிலே கிடைக்கும். அந்த கடன்கள் உங்களுக்கு சுப கடன்களாக நிச்சயமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆக அவருடைய முதல் பார்வை நாலாம் வீட்டிற்கு சகல விதமான நன்மைகளும் யோகத்தை கொடுக்கும் என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். அடுத்தபடியாக குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்ப்பார். ஆறாம் வீட்டிற்கு அவர் ரெண்டு ஐந்து கூடியவராக இருக்கின்றார். ஏழாம் வீட்டிற்கு விரயஸ்தானமாக இருப்பதினாலும் பிள்ளைகள் வீட்டிற்கு இரண்டாம் வீடாக இருப்பதினால் நன்மையும் தீமையும் கலந்தே இருக்கும். காரணம், ஆறாம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதினால் போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், கடன்களும் ஏற்படும். சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் சுப கடனும், இல்லை என்றால் வீண் விரய கடனும் ஏற்படலாம் என்பதே தெளிவு. அதே வேளையில் ஏழாம் வீட்டிற்கு விரயஸ்தானத்தையும் ஏழாம் வீட்டிற்கு இரண்டாம் வீட்டையும் பார்க்கின்ற காரணத்தினால் கணவன் மனைவிக்குள் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் வரும். அதாவது சுபவிரயங்களும் வரும். ஏழாம் வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வதன் மூலமாக குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்களெல்லாம் வாங்கலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். ஆறாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் நிச்சயமாக சுப கடனோ அல்லது தேவையற்ற வீண் விரய செலவு கடன்களோ வரலாம். குரு பகவான் இயற்கையில் சுபகிரகம். அவர் அந்த வீட்டை பார்ப்பதினால் ஆறாம் வீட்டு கெடுபலங்களை போட்டியும் போராமையும் வளர்க்கத்தான் செய்வார். கூடுமான அளவுக்கு நீங்கள் மற்றவர்களுடைய விஷயத்தில் தலையிடாமல், உங்களுடைய விஷயத்தில் மற்றவர்கள் தலையிடாமல் கட்டாயம் பார்த்து கொள்ள வேண்டும். கூடுமான அளவுக்கு இரவு பயணங்களை தவிர்க்க வேண்டும். வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுதும் சர்வ ஜாக்கிரதையாக செல்ல வேண்டும் என்பதே அவருடைய பார்வை தெரிவிக்கின்றது. யாராவது உங்களை விமர்சனம் செய்தால் பதிலுக்கு பதில் நீங்கள் கட்டாயம் பேசக்கூடாது. எந்த விதமான பதிலும் தராமல் அமைதியாக இருந்தால் ஆறாம் வீட்டு பலன்கள் தன்னாலே அடங்கிவிடும் என்பதை நிச்சயமாக நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் பார்வை எட்டாம் வீட்டிற்கு கிடைக்கின்றது. எட்டாம் வீட்டிற்கு குரு பகவான் பன்னெண்டு மூணு கூடையவர் என்பதினால் எட்டாம் வீட்டின் மூலமாகவும் போட்டியும் போராமையும் விமர்சனங்களும் வரத்தான் செய்யும். இருந்தாலும் அதற்கு நீங்கள் முக்கியத்துவம் தராமல் ஆறாம் வீட்டிற்கு எப்படி நீங்கள் அமைதியை கடைபிடித்துன்னு சொன்னேனோ அதேபோல் எட்டாம் வீட்டிற்கு மூலமாகவும் நீங்கள் கடைபிடியுங்கள். அதனால் எந்த விதமான சங்கடத்துக்கும் நீங்கள் ஆளாக மாட்டீர்கள் என்பது தெளிவு. குரு பகவான் மூன்று பார்வையில் நான்காம் வீட்டிற்கே பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. ஆறாம் வீட்டையும் எட்டாம் வீட்டையும் பார்ப்பதனால் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். நீங்கள் அமைதியான முறையிலும் தெய்வ வழிபாட்டின் மூலமாக எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம் என்பதே குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்களாக அமையும். அதே வேளையில் ஒன்பதாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் தந்தை வகையிலும் தந்தை உறவுகள் வகையிலும் உங்களுக்கு தேவையற்ற வீண் விரைய செலவுகளோ வைத்திய செலவுகளோ இல்லது வீண் விரோதங்களோ வரலாம் என்பதால் நிச்சயமாக நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதில் கவனத்தில் கொள்ள வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற சங்கடங்களில் தந்தை தந்தையிடத்திலும் தந்தை உறவிடத்திலும் இளைய சகோதரிடத்திலும் வரலாம் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. ஆக குருவினுடைய சஞ்சாரத்தின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை பார்த்தோம். அவருடைய பார்வை நான்காம் வீடு ஆறாம் வீடு எட்டாம் வீட்டிற்கு மூலமாக எப்படிப்பட்ட பலன்கள் என்பதையும் பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வீட்டிற்கும் எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறது என்பதையும் அவர் வாங்குகின்ற நட்சத்திர சாரத்தின் மூலமாக அவர் மூன்று நட்சத்திரத்திலே அங்கே சஞ்சாரம் செய்ய போகின்றார். அதாவது சூரியன் சந்திரன், செவ்வாய் அந்த நட்சத்திரத்தின் மூலமாகவும் எப்படிப்பட்ட பலன்கள் என்பதையும் இப்போது நாம் தெளிவாகவும் விரிவாகவும் பார்ப்போம். மிதுன ராசிக்கு ரெண்டாம் வீட்டிற்கு குரு பகவான் என்ன செய்வார் என்பதை பார்க்கலாம். ரெண்டாம் வீட்டிற்கு குரு பகவான் ஆறு ஒன்பது கூடியவராகி அவர் ரெண்டாம் வீட்டிற்கு பதினொன்றிலே இருக்கின்றார். ரெண்டாம் வீட்டிற்கு கடகத்திற்கு ஏற்கனவே அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையிலே ரெண்டாம் வீட்டிற்கு பதினொன்றிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தனப்பிராப்தியும் கட்டாயம் தருவார். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் குடும்பத்திற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரண பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம் கட்டாயம் வரும். கடன்களும் ஏற்படும். காரணம், ரெண்டு கூடையவர் ரெண்டாம் வீட்டிற்கு அவர் ஆறு கூடையவர் என்ற காரணத்தினால் அந்த கடன்களை நிச்சயமாக நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பல வகையான நன்மைகள் குரு பகவான் பன்னெண்டிலே இருந்தால் மொத்தமே கெடுத்து விடுவார் என்பது அர்த்தமல்ல. ஒவ்வொரு வீட்டுக்கும் பார்க்க வேண்டும். அந்த வகையில் இரண்டாம் வீட்டிற்கு அவர் பதினொன்றிலே சஞ்சரிக்கின்ற காரணத்தினால் பலவிதமான நன்மைகள் குடும்பத்தில் கட்டாயம் நடைபெறும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மூன்றாம் வீட்டிற்கு அவர் ஐந்து எட்டு கூடையவராகி மூன்றுக்கு பத்திலே இருக்கின்ற காரணத்தினால் இளைய சகோதர சகோதரர்கள் மூலமாக பலவிதமான நன்மைகளும் ஏற்படும். அவருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் ஏற்படும். ஒரு சிலருக்கு அவர்கள் மூலம் விரோதங்களும் ஏற்படும். அதற்கு காரணம் மூன்றாம் வீட்டிற்கு அவர் எட்டு கூடையவர் என்ற காரணத்திலும் உண்டு. அதே வேளையில் மூன்றாம் வீட்டிற்கு பத்திலே இருப்பதினால் அவருடைய தொழில் விருத்தியும் ஏற்படும். காரணம் மூன்றுக்கு ஐந்து கூடையவர் என்ற காரணத்தினால் பலவிதமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் ஏற்படும் என்பதும் தெளிவு. நாலாம் வீட்டை நாம் ஏற்கனவே பார்த்துவிட்டோம். ஐந்தாம் வீட்டிற்கு அவர் மூணு ஆறு கூடையவர் என்ற காரணத்தினாலும் ஐந்தாம் வீட்டிற்கு அவர் எட்டிலே மறைகின்ற காரணத்தினால் பிள்ளைகள் ஏதோ ஒரு வகையில் இளையவர்களாக இருந்தால் படிப்பு படிப்புக்காகவோ அல்லது வேலைக்காகவோ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லலாம். அல்லது திருமணமாகாது இருக்கின்ற பெண்களை கட்டி கொடுத்து பிரிய நேரிடலாம். ஆக பிள்ளைகளை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக மிதுன ராசிக்கு பன்னெண்டிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக தருவார். அதே வேளையில் அவர் ப ஐந்தாம் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டையும் ஐந்தாம் வீட்டிற்கு ரெண்டாம் வீட்டையும் பார்ப்பதினால் பிள்ளைகள் மூலமாக சுபவீரியங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. ஐந்தாம் வீட்டிற்கு ரெண்டாம் வீட்டை பார்ப்பதினால் பிள்ளைகள் சம்பாத்தியமும் இந்த வருடம் உங்களுக்கு கட்டாயம் கைகூடும். படித்துவிட்டு இருப்பவர்களுக்கும் வேலை தேடுபவர்களுக்கும் தொழிலை ஆரம்பிக்க நினைப்பவர்களுக்கும் அது சாத்தியமாகும். அதன் மூலமாக பிள்ளைகளுடைய வருமானம் வளர்ச்சியும் கட்டாயம் உண்டு என்பது தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயமாகும். ஆனாலும் ஐந்தாம் வீட்டிற்கு எட்டிலே மறைக்கக்கூடிய குரு பகவான் பிள்ளைகள் உங்களை விட்டு பிரியக்கூடிய சந்தர்ப்பங்கள் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. ஆறாம் வீட்டை பார்த்துவிட்டோம். ஏழாம் வீட்டிற்கு குரு பகவான் ஒன்று நாலு கூடையவராகி ஏழுக்கு ஆறிலே இருப்பதினால் அவர் உங்களுடைய ராசிக்கு பாதகாதிபதி இருந்தாலும் இருப்பதினாலும் ஒரு சில நன்மைகளும் உண்டு. அதே வேளையில் ஏழுக்கு ஆறில் இருப்பதினால் அவருடைய பார்வை ஏழாம் வீட்டிற்கு பன்னெண்டிலும் ஏழுக்கு ரெண்டிலும் இருப்பதினால் கணவன் மனைவிக்குள் சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. தன வருமானம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் கணவனுக்கும் மனைவிக்கும் கட்டாயம் உண்டாகும் என்பதும் தெளிவாக தெரிகின்றது. எட்டாம் வீட்டை பார்த்துவிட்டோம். ஒன்பதாம் வீட்டிற்கு ரெண்டு பதினொன்று கூடையவராகி ஒன்பதுக்கு நாலிலே இருக்கின்ற காரணத்தினால் தந்தையாலும் பலவிதமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உண்டாகும். தன் பலருக்கு தந்தையின் மூலமாக கிடைக்க வேண்டிய சொத்து சுகங்களும் பாக பாக்கியங்களும் பூர்ணமாக கிடைப்பதற்கு வாய் பாக்கிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கட்டாயம் கூடி வரும்.
உங்களுடைய ராசிக்கு பத்துக்கு அவர் ஒன்று பத்து கூடையவராகி பத்திலே மூன்றிலே மறைந்தாலும் அவருடைய பார்வை பத்தாம் மீட்டருக்கு ஏழிலும் பத்தாம் மீட்டருக்கு ஒன்பது பத்தாம் மீட்டருக்கு பதினொன்றிலே கிடைப்பதினால் பத்தாம் மீட்டர் பத்தாம் மீட்டர் அதிபதி பன்னெண்டிலே மறைந்தாலும் பத்தாம் மீட்டருக்கு சாதகமான இடத்தை குரு பகவான் பார்வை செய்வதனால் தொழில் விருத்தி உண்டாகும். புதிய தொழில் ஆரம்பிக்கலாம். வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் உங்களுடைய பேரும் புகழும் பண சம்பாத்தியம் கட்டாயம் உங்களுடைய விஸ்தீரணமாகும். அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். கடல் கடந்து செல்வதற்கும் பலருக்கு வாய்ப்புகள் உண்டாகும். அதை அவர்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு வெற்றி வாகை சூடலாம். அரசாங்க ஊழியர்களுக்கும் தனியார் நிறுவனங்களுக்கும் இடப்பெயர்ச்சியும் உண்டாகும். பலருக்கு பதவி உயர்வுகளும் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. பதினோராம் மீட்டருக்கு அவர் ஒன்பது பன்னெண்டு கூடையவராகி பதினொன்றுக்கு ரெண்டிலே இருப்பதினால் மூத்த சகோதர சகோதரிகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். ஒரு சில வெற்றிகளும் உங்களுக்கு உண்டாகும் என்பது தெளிவு. ஆக குரு பகவானுடைய சஞ்சார பலனையும் பார்வை பலனையும் ஒவ்வொரு வீட்டிற்கும் அவர் எப்படிப்பட்ட பலன்களை இந்த ஆண்டு தரப்போகிறார் என்பதையும் பார்த்தோம். அவருடைய நட்சத்திர சாரங்களுடைய பலன்களை பார்ப்போம். ஆரம்பத்தில் அவர் மூன்று கூடிய சூரியனுடைய சஞ்சாரத்திலே சஞ்சரிப்பதனால் உங்களுடைய தைரியமும் உங்களுக்கு முன்னேறித்து செல்லும். எடுத்த காரியத்தில் முழு வெற்றி அடைவீர்கள். இளையவருடைய இளைய சகோதர சகோதரியுடைய முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். அவர்கள் புதிய நண்பருடைய ஒத்துழைப்பும் பூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக அடுத்தபடியாக ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பார். அவர் உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர். ரெண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டு அதிபதி சந்திர சாரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வதனால் அவர் ஏழு பத்து கூடையவராக இருப்பதினால் குடும்பத்தில் சந்தோஷம் பொங்கும், தன வருமானம் பெருகும், தொழில் விருத்தியாகும், நினைத்த காரியங்கள் நடக்கும், குடும்பத்திற்காக சுபவீரியங்களும் காத்திருக்கும். குடும்பத்தில் நிச்சயமாக சுபமங்கள செலவுகள் கட்டாயம் ஒலிக்கும். அதன் மூலமாக குடும்பம் மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அடுத்தபடியாக செவ்வாயினுடைய சாரத்தில் அவர் சஞ்சரிப்பார். கடைசி பகுதியாக மிருகசீஷம். அவர் ஆறு பதினொன்று கூடியவர் என்பதனால் உங்களுடைய வளர்ச்சியில் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் நேரடியான எதிர் எதிர்ப்பும் விமர்சனங்களும் இருக்கும். அதே வேளையில் அவர் பதினொன்று கூடியவர் என்பதனால் பலவிதமான வெற்றிகளையும் தடைகளையும் தாண்டி நீங்கள் சாதிப்பீர்கள் என்பது தெளிவு. ஆக குரு பகவான் பன்னெண்டிலே மறைந்தாலும் அவருடைய சஞ்சாரம் மூலமாகவும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் நட்சத்திர சாரங்கள் மூலமாகவும் பலவித நன்மைகளும் பலவிதமான சங்கடங்களும் இருக்கிறது. எது எப்படியோ இருந்தாலும் குருவிற்குண்டான தெய்வ வழிபாட்டினை சொல்கின்றோம். அதை முறையாக கடைபிடித்து சங்கடங்களை தாண்டி சாதனை நீங்கள் படை படையுங்கள் என்பதே படைப்பீர்கள் என்பதே குரு பகவான் நமக்கு அருளி செய்கின்ற அருள் கடாட்சமாகும். சரியான முறையில் நாம் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். மிதுன ராசிக்காரர்கள் முடிந்தால் ஒரு முறை ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியும் மந்திராலயமும் நவபிருந்தாவனத்திற்கும் சென்று வரலாம். அல்லது ஷீரடி சாய்பாபா சன்னதிக்கு சென்று வரலாம். முடியாதவர்கள் அவருடைய திருவுருவ படத்தை வீட்டிலே வைத்து நெய் தீபம் ஏற்றி வணங்கலாம். சிவன் ஆலயங்களுக்கு சென்று நவகிரகத்தில் உள்ள குரு பகவானை வணங்குவது எல்லா விதமான சங்கடங்களையும் பன்னெண்டிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் மூலமாக வரக்கூடிய சங்கடங்களை சமாளித்து சாதகமாக ஆக்கி கொள்ளலாம். இந்த குரு பயிற்சியின் தெய்வ வழிபாட்டின் முக்கியமாக கும்பகோணம் அருகில் உள்ள ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் கைமேல் உண்டாக்கும். முடிந்தவர்கள் கட்டாயம் ஒரு முறை சென்று வரலாம். மேலே சொன்ன பலன்கள் அனைவரும் வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதையே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். முடிந்தவர்கள் சென்று வரலாம். இல்லை என்றால் அந்த தெய்வ திருவுருவ படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வணங்கலாம். மொத்தத்தில் குரு பகவானுடைய பரிகாரம் தெய்வ வழிபாடு என்பது பெரியவர்களுக்கு மரியாதை தருவது, தாய் தகப்பனாரை மனம் புண்படாமல் பார்த்து கொள்வது, ஏழை எளியவர்களுக்கு குழந்தைகளுக்கு படிப்புக்காக உதவுவது, பெரியவர்களுக்கு செய்ய வேண்டிய திதி வருடாந்திர திதியை தருவது, ஜீவகாருண்யத்துடன் நடந்து கொள்வது, அசைவ உணவை தவிர்ப்பது போன்ற பொதுவான தெய்வ வழிபாடே மிகச் சிறந்த பலன்களை கைமேல் தரும். உள்நாட்டு தமிழர்களும் சரி, வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதை முடிந்த அளவுக்கு கடைபிடித்தால் குருவின் கடாட்சம் பூர்ணமாக கிடைக்கும். கூடுமான அளவு மகானுடைய ஜீவசமாதியினுடைய சென்று வழிபடுவது எல்லையெல்லா நன்மைகளை கட்டாயம் உண்டாக்கும். நன்றி, வணக்கம்.